Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பில்டிங் தான் லோ பட்ஜெட்டில் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பில்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் ஜங்ஷன் பேக் சைடு புது ரோட்டிலிருந்து முத்துநாயக்கன்பட்டி செல்லும் வழியில் ஒரு அற்புதமான காம்பவுண்ட் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான வீடு கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஒரு சூப்பரான ஒரு பில்டிங்குன்னு சொல்லி சொல்லலாம். ஒரு ஆயிரத்தி முந்நூறு டு முந்நூற்றம்பது அடி லேண்டு, ஆயிரம் அடி பில்டிங்கு, ரெண்டு பெட்ரூமு, ஹால், கிச்சனு, ஒரு அற்புதமான பில்டிங்குன்னு சொல்லி சொல்லலாம். அறுபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ஃபைனலாக வந்து ஒரு ஒரு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தஞ்சு ரேஞ்சில் பண்ணலாம். ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமிடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. அற்புதமான வீடுங்க. ஒரு கிழக்கு திசை பார்த்த மாதிரி காம்பவுண்டை சுற்றியும் காம்பவுண்ட் வசதியுடன் கூடிய அற்புதமான வீடு. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. ஒரு சூப்பரான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அறுபது அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாரு. உடனடி செட்டில்மெண்ட் அப்படின்னா அறுபது உடச்சி பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இமிடியட்டாக வாங்க, உடனடியாக பை பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லி சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் சொந்தமாக்கிங்க. லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். டூ பிஹெச்கே ஹவுஸு, அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். ரெண்டு bedroom, hall, kitchen and car parking, compound வசதியுடன் கூடிய அற்புதமான பில்டிங்கை மிஸ் பண்ணிட வேண்டியதான். சின்ன பட்ஜெட்டில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாயில் நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு வீட்டு மனை வாங்கி போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நம்மகிட்ட வீட்டு மனைகள் அவைலபிள் இருக்குது. எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஓமலூர் மேச்சேரி போகிற வழியில் அமைஞ்சிருக்கு. ஒரு ஆயிரம் ஆயிரம் சதுரடிங்க. ஆயிரம் அடி வெறும் ரெண்டரை லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாய்க்கு நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு லேண்டு வேணும், வீட்டு மனை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லோ பட்ஜெட்டில் இமீடியட்டாக Salem number one properties call பண்ணி உடனடியாக வந்து நீங்கள் தேடிட்டு இருக்க உங்களுடைய கனவு இல்லம், உங்களுடைய கனவு இல்லம் கட்டுறதுக்கு லேண்டு, வீட்டு மனைகள் நம்மகிட்ட நிறைய அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இமீடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Thank you.